ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நண்டு வாங்கிட்டு வந்தேன். அதில் பார்த்தா ரெண்டு செனை இருந்துச்சு. என் பையன் இங்கேருந்து வந்துட்டு இது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் உடனே அது செனமான்னேன். செனானா அப்படின்னு என்னன்னு சொல்லி கேட்டான். அதுக்கு நான் பதில் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், நண்டு வந்து மாசமாக இருக்குது, கன்சீவாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அது குட்டி போடுமா அப்படின்னு சொன்னால், குட்டி போடும். இந்த இது வந்து அதோட செனை, இதோட முட்டை, இதில் இன்னும் நிறைய குட்டி போடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சாப்பிட்டா என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இது சாப்பிட்டா என்னமோ உடம்புக்கு நல்லதுன்றாங்க, அதனால தான் நான் வந்து இந்த செனை நண்டு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட சொல்லிவிட்டு, இதில் வந்து மணல் நிறையா இருக்கும், அதனால் என்ன பண்ணுது இப்படி எடுத்து அதை பைப்பில் அலசிட்டு போட்டால் சாப்பிட்டா நல்லா கொர கொரன்னு மணல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அதை போட்டு சமைச்சேன். ஆனால் என் பையனுக்கு அது பிடிக்கலை. அதனால நான் தான் சாப்பிட்டேன். ரெண்டு செனை இருந்துச்சு, அதுதான் போட்டு சமைச்சேன் நேற்று நண்டு குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.